ஏரியாவுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காண்டி நம்மளை சைட் விசிட் கூப்பிட்ருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து சோலார் மோட்டர் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம் நல்ல முறையில். ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine six two nine seven five nine three one six. அப்படி இல்லைன்னா இதே வீடியோவில் இதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதில் எப்படி கான்டாக்ட் நம்பர் போடணும். Thank you friends. நான் இது இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரைக்குடி வர போகிறோம். ஸோ உங்களுக்கு இது இன்றைக்கி சைட் விசிட் எதுவும் பண்ணணும் வைக்கணும், உங்கள் இடத்தையும் வந்து பார்வையிட வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக வரோம். Thank you friends. முடிஞ்சால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, வேறு ஒரு விவசாயிக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்.